இவர் கருத்து வந்து அரசியல் உள்நோக்கத்தோட ஏதோ ஆதாயத்துக்காக இன்னைக்கு அரசியல் கட்சி தொடங்குறதுனாலயோ என்னமோ இப்படிலாம் பேசுறாரு அப்படின்னு சொல்றாரு. இதே ஒரு 5 மாதத்துக்கு முன்னால் 2019 என்ன வெற்றியை பெற்றதோ அதே ரிசவுண்டிங் விக்டரியை வந்து bjp பெறும்னு சொன்னவர் பிகே. இன்னைக்கு அதிலேருந்து மாறி கடந்த 10 வருஷம் செல்வாக்கெல்லாம் இல்லை, அவர் முகத்திலேயே தேஜஸ் போயிடுச்சு இப்படிலாம் சொல்கிறத நீங்கள் எப்படி மதிப்பிடுறீங்க?
அது முழுக்க முழுக்க உண்மையான விஷயத்தான் சொல்கிறாருங்க. என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போது வேல்சாமி என்ன சொன்ன மாதிரி ஒரு பயங்கர தோரணையோட நமது பிரதமர் அவர்கள் நடப்பாங்க. இப்போ வந்து அவங்க முகம் வாடி இருக்குது, பாராளுமன்றத்தில் பதில் சொல்கிறதில்ல. ஒரு மேடையில் உட்காந்துருக்கும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா திரு நிதிஷ்குமார் அவர்களோ திரு சந்திரபாபு நாயுடு அவர்களோ வந்தால் வேகமாக எந்திரிச்சு அவங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுலேருந்து யாருக்குமே மரியாதை கொடுக்காமல் ஒரு 10 வருட காலமாக ஒரு ஆட்சியை பார்த்தோம். இதே திரு வாஜ்பாய் அவர்களோ எல்கே அத்வானி அவர்களோ யாருக்கிட்டையுமே இவ்வளோ அரகன்ஸை நம்ம பார்த்ததே கிடையாது. இவர்களுடைய 10 வருட கால ஆட்சியிலே இவங்க சித்தாந்தமே வந்து யாரும் என்னை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது, நான் இப்படித்தான் இருப்பேன், என் சௌரியத்துக்கு எல்லாத்தையும் செய்வேன்னு செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு சௌரியத்துக்கு இன்றைக்கி செய்ய முடியாமல் போயிற்று. அதற்காகத்தான் அந்த ஒரு நாடு ஒரு தேர்தல்னு பண்ண நன்றாக பாராளுமன்றத்தில் தோக்கப் போகிறதுன்னு தெரிஞ்சும் இதையெல்லாம் வைத்து விவாத பொருளாக இதெல்லாம் ரொம்ப நாட்டுக்கு முக்கியமான விஷயம்னு சொல்லி விவாதம் பண்ணிட்டு இருக்காங்களோ தவிர அவர்களுக்கு இந்த 9 மாநிலங்களில் மிகப்பெரிய சரிவு காத்திருக்கிறது.
சார், ஒரு டேஞ்சிபிளான ஒரு எவிடன்ஸ் வேணும் சார். இப்போ வந்து 9 மாநில தேர்தல் நடக்க போகுது, அதில் ஒவ்வொரு தேர்தலில் யார் ஜெயிக்க போகிறாங்க, யார் தோக்க போகிறாங்க, அது நேஷ்னல் பாலிடிக்ஸில் என்ன இம்பேக்டை தரும். ஏன்னா இதுவரையிலும் மோடி அவர்கள் போய் பிரச்சாரம் செய்தாலே அது வெற்றி, அவர் முகத்தை காட்டினா போதும் அப்படின்லாம் பெங்களூர் எலெக்ஷன்லாம் கூப்பிட்டு வந்தாங்க. ரோட் ஷோன்ற ஒரு கான்செப்டே இப்போது அண்மை காலத்தில் ரொம்ப பாப்புலர் ஆனது. இது வரக்கூடிய காலம். இப்போ அவர் சொல்கிற ஒரு பாயிண்ட் என்னென்னா, ஒரு பலவீனமான பிரதமர் ஆயிட்டார், போன காலகட்டங்கள் ஒப்பிடும்போது ஒரு வீக் லீடர் ஆயிட்டார், பழைய செல்வாக்கும் அதிகாரமும் இல்லை, சரிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாரு. அவர் தான் பிரதமர், சர்வதேச அளவில் அவருக்கு செல்வாக்கு கூடியிருக்கு. உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துகிற அளவுக்கு 2 தலைவர்கள்ட்டையும் பேசுகிற அளவுக்கு அவருடைய செல்வாக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு bjp சொல்லுது. நீங்கள் வந்து அவர் சொல்கிற இவர் பிகே வந்து சரிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாரு. என்ன எதை அடிப்படையில் சொல்கிறாரு?
இப்போ ஒன்றும் இல்லை, அமெரிக்கா போனதை பற்றி சொன்னாங்க. நமது மாண்புமிகு முதல்வர் அமெரிக்கா போயிருந்தாங்க, சான் பிரான்சிஸ்கோ நகரத்துக்கு சென்றார்கள். அதற்கு பிறகு சிகாகோ வந்தாங்க. விமான நிலையத்தில் நமது முதல்வருக்கு எந்தவித முன் ஏற்பாடோ பெரிய அறிக்கையோ இல்லாமல் எப்படி வந்து முதல்வரை ஒரு குடும்ப தலைவர் வந்தது போல தமிழர்கள் வரவேற்றார்கள் என்பதை நாம் பார்த்தோம். நானும் கிட்ட இருந்து பார்த்தேன், அந்த அயலக தமிழர் நல வாரியத்தின் சார்பாக இருந்தோம். திரு மோடி அவர்கள் அமெரிக்கா போனதுக்கு கோடிக்கணக்கான ரூபாயை இந்திய அரசாங்கமும் அங்கே இருக்கக்கூடிய குஜராத்தி கம்யூனிட்டி ஒன்று சேர்த்தி அந்த பணத்தை வைத்து பஸ்ஸை வைத்து பஸ் வைத்து நம்ம ஊர்லெல்லாம் ஒரு இதுக்கு பண்ணுற மாதிரி அமெரிக்காவிலே டிக்கெட் போட்டு கொடுத்து கொட்டி கொண்டு வந்தோம். நம்ம அப்படி எதுவுமே செய்யலை. 6000 கிலோமீட்டர் 6000 5000 கிலோமீட்டர் கார் ஓட்டி கொண்டு சொந்த செலவிலே விமானங்களிலே பிடித்து சிகாகோவுக்கு 5000 பேர் வந்ததை நாம் பார்த்தோம். யார் பெரிய தலைவர், யார் உயர்ந்து நிற்கிறார்கள் என்று அமெரிக்காவிலே வாழக்கூடிய
இல்லை, நீங்கள் கம்பேரிசனை வந்து பிரைம் மினிஸ்டர் செல்வாக்கானவரா அமெரிக்காவில், சிஎம் செல்வாக்கானவரா, தமிழர்கள் மத்தியில் யாருக்கு செல்வாக்குன்னு நீங்கள் வந்து வேற இடத்துக்கு கொண்டு போகிறீங்க அதை.
இல்லை, தமிழர்கள் மத்தியில் இல்லைங்க, இந்திய நாட்டிலிருந்து 2 தலைவர்கள் போயிருக்கிறாங்க. ஆனால் அவருக்கு அத்தனை, ஒரு பிரதமருக்கு அத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு கூட்டத்தை சேர்க்க வேண்டி இருக்கிறது. இந்த தன்னாலே சேர்ந்த கூட்டம்னு நமது மாண்புமிகு முதல்வருக்கு வேறு மாநிலத்தை சேர்ந்தவர்கள்லாம் பஞ்சாபில், கலிஃபோர்னியாவில் பார்த்தீங்கன்னா பஞ்சாபிலிருந்து வந்திருந்தவர்கள், கேரளாவிலிருந்து வந்திருந்தவர்கள், ஆந்திராவிலிருந்து வந்திருந்தவர்கள் எல்லாம் வந்து நமது முதல்வரை சந்தித்து செல்ஃபி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று வந்தார்கள். யார் ஒரு டால் லீடராக இருக்கிறார்கள் என்பதற்கு அது ஒரு எடுத்துக்காட்டு. நம்ம எந்த விதமான ஆர்ப்பாட்டம் இல்லாமல் செலவு செய்யாமல் அந்த கூட்டம் வருகிறது.
சரி, நீங்கள் ரெண்டு வெவ்வேறு சம்பவங்களை நீங்கள் வந்து ஒரு உதாரணம் காட்டுறீங்க. ஆனால் அவர் பிகேவை பொறுத்தவரையிலும் அந்த ஏரியாக்குள்ளே போகல, யாருடைய செல்வாக்கு வளர்ந்துருக்கு அப்படின்ற ஏரியாக்குள்ளே போகல. பிரைம் மினிஸ்டர் கடந்த காலத்தில் ஒரு அன்கொஸ்டன்ட் அத்தாரிட்டி, அவர் எடுக்கிற முடிவுக்கு எதிர்ச்சொல் யாரும் சொல்ல முடியாது, அதுதான் இறுதி, அவ்வளவு பவர்ஃபுல்லாக இருந்தார். இப்போ அவருடைய செல்வாக்கு சரிந்து விட்டதுன்னா, தேர்தல் முடிந்தது, தேர்தலில் ஒரு கட்சி கூட பெறுறது குறைச்சி பெறுறதுன்றது ஜனநாயகத்தில் இயற்கை. ஆனால் ஒரு தலைவருடைய செல்வாக்கு புகழ் எல்லாமே சரிஞ்சு போச்சு, சரிந்து வருது, இது அவர் முகத்தில் கண்கூடா தெரியுது, அதை மக்களும் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன பேசிஸ்ன்னு கேட்குறேன்.
இப்போ நானும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை வெல்வோம் சொல்லி தைரியமாக பேசி கொண்டிருந்தார்கள். அதில் வந்து அவர்களால் வெல்ல முடியவில்லை. இன்றைக்கி அவர்களுடைய கூட்டணி கட்சியை அவங்களுக்கு வைக்கக்கூடிய டிமாண்ட் பார்த்தீங்கன்னா மிக அதிகமாக இருக்கிறது. எந்தவித கூச்சமும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கெல்லாம் வந்து நமக்கு கொடுக்க வேண்டிய பொருளுதவியும் கொடுக்காமல் சில கூட்டணி கட்சி காரணத்திற்காக எந்த தர்மமே இல்லாமல் நியாயம் இல்லாமல் அந்த பணத்தை அள்ளி கொடுத்து அந்த ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற நிலைக்கு எப்படி தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாண்ட பாரதிய ஜனதா கட்சி திரு நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி செய்திருப்பார்களா? யாரை பற்றியும் கவலை இல்லாமல் நாங்கள் இப்படித்தான் நடத்துவோம் என்று குறிப்பாக அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களே அவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்பதோ கூட்டணி கட்சிகள் கேள்வி கேட்பதோ இல்லாமல் இருந்து இன்றைக்கி அத்தனை பேரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க, டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. மாநில உரிமைகளை பற்றி இன்றைக்கி 2 கான்ஃபரன்ஸ் நடத்தியிருக்காங்க. திருவனந்தபுரத்தில் ஃபினான்ஸ் மினிஸ்டர்ஸ் மீட் நடந்திருக்கிறது இந்த ஆட்சிக்கு எதிராக.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.